It's about சினிமாவில் இந்த இப்படி நினச்சி பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா Bigg Boss Season nine இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Kani அவங்க ரொம்ப நேரமாக அவங்களோட ஸ்டோரியை வந்து சொல்லி முடித்தாங்க. ஸோ அவங்க சொன்ன ஸ்டோரியை ஷார்ட்டாக வந்து பார்த்துருவோம். ஸோ அவங்க அப்பா அம்மா, ஸோ அவங்க அப்பா பேர் கருணாநிதி. அதுக்கப்புறம் இப்போது படங்கள் இருக்கும்போது அகத்தியன் அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணிக்கிட்டாரு. அவங்க அப்பா இனிஷியலாக வந்து ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக தான் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அப்போல்லாம் ஃபேன் வாங்குறதுக்கு கூட வந்து காசு இல்லாமல் இருந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரு மூணு சிஸ்டர்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் நாலு வருஷம் டிஃப்ரென்ஸு. அம்மா வந்து ஐஏஎஸ் படித்தாங்க. பட் ஆனால் வீட்டில் வந்து அவங்க கல்யாணம் ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லி அப்பா அம்மா வந்து ஓடி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை விட்டவும் விடவும் செஞ்சுட்டாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வந்து வேலைக்கு போவாங்களாம். ஸோ அவங்க அம்மா வந்து வேலைக்கு போயிட்டு வரும்போது ஒவ்வொரு நாள் வீடு வந்து சுத்தமாக இருக்கும், ஒவ்வொரு நாள் வந்து வீடு வந்து ரொம்ப குப்பையாக இருக்கும். ஒரு நாள் திடீர்னு வந்து வீட்டுக்கு வந்த உடனே பேக்கை தூக்கி போட்டு பயங்கரமாக ஒரு மாதிரி ஷாக் ஆகி அவங்க வந்து அழுதுட்டாங்க. எதுக்கு அப்படின்னா வீடு வந்து அவ்வளோ ச வேலை செஞ்சுட்டு வந்து வீடும் வந்து அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ இருந்து வந்து சரி அம்மா கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் வந்து வேலை ஆர வேலை செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தீபாவளி அப்போ வந்து பட்டாசு வெடிக்கும் போது அம்மாவுக்கு வந்து கையில் வந்து வெடிச்சிருச்சு. ஸோ அதனால் அம்மாவுக்கு வந்து சமைக்க முடியாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நான் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு சமைக்க ஆரம்பித்தேன். ஸோ அப்போ வந்து பற்ற வைக்கும் போது வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் எப்படின்னு தெரியாமல் முடியெல்லாம் வந்து பற்றி ஒரு மாதிரியெல்லாம் வந்து ஆச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்து அம்மாவுக்கு வந்து திடீர்னு நல்லா இருப்பாங்க, திடீர்னு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து இது பண்ணுவாங்க. ஸோ அது வந்து என்ன அப்படிங்கிறத நாங்கள் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் வந்து தெரிஞ்சது அம்மாவுக்கு வந்து ஒரு பைப்போலார் டிஸார்டர் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து ஹார்ட் அட்டாக்ல வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து நாங்கள் வந்து நல்லா இருப்போம். ஸோ ரொம்ப எங்கள் வீட்டில் வந்து எல்லா சிஸ்டரையும் வந்து நான் தான் வந்து பார்ப்பேன். ஸோ ஒரு குடும்பம் மாதிரி வந்து நான் வந்து ஒரு பே ஒரு அம்மாவாக வந்து என் தங்கச்சிங்களுக்கு வந்து நான் இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் அப்பா வந்து காதல் கோட்டை படம் பண்ணார், பெரிய ஹிட் ஆகுது. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து நான் எங்கள் அப்பா படம் பண்ணுறதுக்கு முன்னாடியே கார்ப்பரேஷன் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன். அதே கார்ப்பரேஷன் ஸ்கூலில் தான் வந்து அப்பா காதல் கோட்டை சக்ஸஸ்க்கு அப்புறமும் வந்து அப்பா வந்து அங்கேயே படிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொன்னார். காசு வந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி, காசு இல்லாதப்போ ஒரு மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லி மூணு பேருமே வந்து அந்த ஸ்கூலில் தான் வந்து படித்தோம். ஸோ எங்கள் வீட்டில் வந்து டீனேஜில் வந்து ஒரு ஃப்ளாட்டில் வந்து நாங்கள் வசித்தோம். ஸோ அப்போ வந்து அங்கே ஆப்போசிட்டில் வந்து சினிமாக்கான ஒரு இடம் இருக்கும். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா பசங்கள்லாம் இருப்பாங்க. நான் வந்து எங்கள் சிஸ் சிஸ்டர்ஸை வந்து யாரையும் யாரையும் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருப்போம். அப்போ வந்து அங்கே ப்ளூ ஷர்ட் போட்டு யாரோ ஒருத்தர் இருந்திருக்காங்க. அவங்க தான் வந்து திரு. ஸோ அவங்களோட ஹஸ்பண்டு. அதுக்கப்புறமா வந்து சினிமாவில் இருக்கிறவங்க தான் வந்து கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது. அதுக்கப்புறம் அப்பா கிட்டே போயிட்டு திரு வந்து அப்போ ஹேடியாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ வந்து எனக்கு பிடிச்சிருந்தது, ப்ரப்போஸ் பண்ணோம், வீட்டில் போய் சொன்னோம். அப்பாவும் வந்து ஓகே சொன்னார். அதுக்கப்புறமா வந்து எனக்கு என் சின்ன தங்கச்சி ரஞ்சினின்னா ரொம்ப உயிர், ரெண்டு தங்கச்சியும் உயிர் தான். பட் என்ன வந்து ரொம்பவே வந்து அவங்களும் வந்து பார்த்துப்பாங்க. ஸோ நான் வந்து லவ் பண்ண ஆரம்பித்தோடனே வந்து என் ஃபோக்கஸ் ஃபுல்லாக வந்து பயங்கரமாக ஷிஃப்ட் ஆகுது. நான் தெரு கூட ஃபோன் பேசுகிறேன், அது இவங்களுக்கு வந்து இவங்க மேலே வந்து அக்கறை இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ரொம்ப சண்டை வந்தது. அதனாலே வந்து எங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே நிறைய. அதுக்கப்புறமா வந்து எங்கள் கிட்ட வந்து பெருசாக வந்து காசு இல்லை. ஸோ அப்பா வந்து சொந்த படம் ஒன்று எடுக்கிறாரு. அப்போ எல்லாமே வந்து லாஸ் ஆகுது. அதுக்கப்புறம் திரும்ப ஜீரோக்கு வரும். ஸோ அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என் தங்கச்சி விஜி வந்து ஒர்க் பண்ண போகிறா. எங்களுக்கு ஒரு கார் வாங்கணும்னு ஆசை வருது. சின்ன ஒரு கார் வாங்குகிறோம். அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு ஒரு பெரிய காரும் வந்து வாங்குகிறோம். அதுக்கப்புறமா வந்து நானும் வந்து வெளியே போய் ஒரு தமிழில் ஒரு ஷோ பண்ணுறேன். அந்த ஷோ வந்து பெரிய ஹிட் ஆகுது. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணும்போது எங்கள் வீட்டில் எங்கள் தங்கச்சிங்க வந்து எங்கள் அக்கா கல்யாணத்தை பெருசாக பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணமும் வந்து நடக்குது. அதுக்கப்புறமா வந்து என்னை வந்து ஒரு அம்மா மாதிரி வந்து பார்த்துக்கிறாங்க எங்கள் சிஸ்டர்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறமா வந்து என்னால் ஒத்துக்க முடியல கல்யாணம் பண்ணி வேறு வீட்டுக்கு போய் அங்கே இருக்கிறது. அதுக்கப்புறம் மூணே மாதத்துல திரும்ப எங்கள் வீட்டுக்கு வரேன். எனக்கு வந்து திரு வந்து சப்போர்ட் பண்ணார். அதுக்கப்புறம் என்னோடய லைஃப்பில் வந்து குழந்தைங்க பிறக்குது. அதுக்கப்புறம் என் குழந்தைங்களை இப்போ வரையுமே வந்து என் சிஸ்டர்ஸ் தான் வந்து அவ்வளோ நல்லா வந்து பா பார்த்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது தான் எனக்கு சிடபிள்யூசியில் வந்து வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கப்புறம் அங்கே போய் வந்து ஒர்க் பண்ணுறேன். அங்கே வந்து போய் அந்த எனக்கு ஃபர்ஸ்ட்டு நல்லா சமைப்பேன் அப்படின்னு சொல்லி வீட்டில் சொல்லுவாங்க. அங்கே போனால் நிறைய குறைகள் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து நான் இன்னும் டெவலப் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நல்லா கற்றுக்கிட்டு அந்த டைட்டிலும் வந்து வின் பண்ணேன். அதுக்கப்புறம் திரு வந்து எனக்கு ஒரு யூடியூப்பில் வந்து இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதில் வந்து பண்ண ஆரம்பித்தேன். அதுவும் வந்து நல்லா போச்சு. அதுக்கப்புறம் லைஃப்பில் வந்து எனக்கு ஒரு லெவலுக்கு மேலே வந்து நம்ம பெருசாக எதுவுமே என்ஜாய் பண்ணலையே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. So family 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 husband கூடயும் வந்து பெருசாக டைம் ஸ்பெண்ட் பண்ணாத மாதிரி இருந்த ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா வந்து நான் வந்து அப்படியே லைஃப்பில் டிஃப்ரெ டிப்ரெஷனில் போகும்போது எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்குது பிக் பாஸ். ஸோ நான் இந்த பிக் பாஸை வீட்டில் வந்து தான் வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் இப்படி இருக்குமா, எல்லாமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க கதையை வந்து முடித்தாங்க. ஸோ இதுதான் வந்து Kani அவர்கள் சொன்ன ஒரு ஸ்டோரி ஷார்ட்டாக. ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.